வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி விழுக்காடு உயர்ந்துள்ளது. புதுவையை சார்ந்த தொழிலதிபரிடம் நூதன முறையில் ரூபாய் இருபத்து மூன்று புள்ளி ஐம்பத்து ஐந்து லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்கள் விசாரணையை மேற்கொண்டு வரும் சைபர் கிரைம் போலீசார். வில்லியனூர் பகுதியில் விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் மூன்று பேரை கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பத்து ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் புதுச்சேரி பகுதியில் தொன்னூற்று ஒன்று புள்ளி இருபத்தெட்டு சதவிகிதம் பேரும், காரைக்கால் பகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி இருபது சதவிகிதம் பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளின் தேர்ச்சி விழுக்காடு எண்பத்து ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதமாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் அனைத்து அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விழுக்காடு எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதமாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியை சார்ந்த ஏழாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு மாணவர்களும் ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு மாணவிகள் எனமாக மொத்தமாக பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற பதிமூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதில் ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு மாணவர்களும் ஆறாயிரத்து எண்ணூற்று ஒரு மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியின் மொத்த தேர்ச்சி விழுக்காடு கடந்த ஆண்டை விட உயர்ந்திருக்கிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதி அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதமாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நூற்றி ஏழு ஆகும். மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள நூற்றி ஏழு அரசு பள்ளிகளில் எட்டு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன.
புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபரிடம் மர்ம நபர்கள் நூதன முறையில் ரூபாய் இருபத்து மூன்று புள்ளி ஐம்பத்து ஐந்து லட்சம் மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூரை சார்ந்தவர் ராஜா. தொழிலதிபரான இவர் இணைய வழியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து வந்தார். சில நாட்களுக்கு முன்பு அவரது வாட்ஸ்அப்பில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று குறிப்பிட்டிருந்தது. இதை நம்பி வாட்ஸ்அப் குழுவில் ராஜா இணைந்தார். பின்னர் அதன் மூலமாக ரூபாய் இருபத்து மூன்று புள்ளி ஐம்பத்து ஐந்து லட்சத்தை முதலீடு செய்தார். அந்த பணத்திற்கு லாபம் கிடைத்துள்ளதாக தகவல் வந்தது. ஆனால் அதை அவரால் எடுக்க முடியவில்லை. மேலும் கூடுதல் பணம் செலுத்தினால் மட்டுமே லாபத்தை எடுக்க முடியும் என்றும் குறுந்தகவல் வந்துள்ளது. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜா இதுகுறித்து புதுச்சேரி இணைய வழி குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூரில் விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் மூன்று பேரை கைது செய்தனர். புதுச்சேரியில் கஞ்சா போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை சார்பில் ஆபரேஷன் திரிசூலம் என்ற பெயரில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி வில்லியனூர் கணுவப்பேட்டை அரசு பள்ளி எதிரே மூன்று பேர் கஞ்சா பொட்டலங்களை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று சோதனையிட்டனர். அப்போது அங்கிருந்த மூன்று பேரை பிடித்ததுடன் அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களையும் போலீசார் கைப்பற்றினர். விசாரணையில் அவர்கள் கோட்டைமேடு வினோத் என்கின்ற வினோத்குமார் வயது இருபத்தி நான்கு, பங்கூரை சார்ந்த சதீஷ்குமார் வயது இருபத்தி நான்கு, செம்பிபாளையத்தை சார்ந்த தசரதன் வயது இருபத்தி இரண்டு என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் ஒடிசா மாநிலத்திலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. அவர்கள் மூன்று பேரையும் போலீசார் கைது செய்ததுடன் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான மூன்று புள்ளி ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிகளவில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் சாதனை படைத்தனர். பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் மிக சிறப்பான முறையில் மதிப்பெண்களை எடுத்து வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதம் பெற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பத்தி எட்டு சதவிகிதம் பெற்றும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் பன்னிரெண்டாம் வகுப்பில் பிரேமா நானூற்று எண்பத்து ஒன்பது மதிப்பெண்களும், திவ்யா நானூற்று அறுபத்தி எட்டு மதிப்பெண்களும், ஹாசினி நானூற்று இருபத்தி இரண்டு மதிப்பெண்களையும் பெற்று முதல் மூன்று இடங்களை கைப்பற்றினர். அதேபோல பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜெயபிரதா நானூற்று பதினேழு மதிப்பெண்களையும், யாழினி நானூற்று பதினைந்து மதிப்பெண்களையும், கௌசல்யா நானூற்று பதிமூன்று மதிப்பெண்களையும் பெற்று முதல் மூன்று இடங்களை கைப்பற்றினர். பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை பள்ளியின் பொறுப்பாசிரியர் மனோன்மணி, தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் பாராட்டி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தனர். மேலும் மிக சிறந்த தேர்ச்சிகளை அளித்த ஆசிரியர்களுக்கு வாழ்த்து கூறி பாராட்டி சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மாநில அளவில் அமலோற்பவம் பள்ளியின் மாணவன் பரத்குமார் நானூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், தமிழகம் மற்றும் புதுச்சேரி அளவில் இரண்டாவது இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளில் எண்பத்து ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நூற்றி ஏழு பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி அமலோற்பவம் பள்ளியை சார்ந்த மாணவன் பரத்குமார் நானூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண் எடுத்து புதுச்சேரி மாநில அளவில் முதலிடமும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி அளவில் இரண்டாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவருக்கு பள்ளியின் தாளாளர் லூர்துசாமி சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவன் படிப்பதற்கென்று சரியான நேரம் ஒதுக்கி படித்ததாகவும் பள்ளியில் சொல்லித்தந்த பாடத்தையே படித்ததால் மட்டுமே வெற்றி பெற்றதாகவும் மகிழ்ச்சியாக தெரிவித்தார். மேலும் மருத்துவராக ஆவது தனது கனவும் என்றும் கூறினார். பிரிட்ஜர்ஸ் லேர்னிங் வித்தியாலய பள்ளியின் மாணவர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். பிளஸ் டூ பொதுத் தேர்வில் ஜோலி லோகித்குமார் மாணவன் நானூற்று ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்களும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பவித்ரன் என்னும் மாணவன் முன்னூற்று எழுபத்து ஒன்பது மதிப்பெண்களை பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு ஊட்டி பாராட்டினர். இப்பள்ளியில் படிப்பில் சராசரி மாணவர்கள், மெதுவாக கற்போர், படிப்பில் நாட்டமில்லாத மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் வகையில் தனி கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மற்ற செயல்களில் எல்லாம் படுசுட்டியாக தங்களுடைய தேவைகளை உற்சாகமாக பார்த்து கொள்ளும் இளைய சமூகத்தினர் அதே நேரத்தில் கல்வியை கற்பிப்பதில் படிப்பு திறன் மற்றும் நினைவாற்றல் திறன் மிக குறைந்த அளவில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பர். இம்மாதிரியான மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து வாழ்க்கைக்கு தேவையான திறன்கள் ஆளுமை வளர்த்திறன் கூடிய வேலைவாய்ப்பு கல்வி திட்டத்தின் மூலமாக பயனடைய செய்கிறோம். மாணவர்களுக்கு தங்களுக்கு தனித்துவமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தனிப்பட்ட ஆதரவுகள், மாற்றான கற்றல் முறைகள் மற்றும் மன சிதறலுக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. இதன் மூலமாக தங்கள் எதிர்காலத்தை வழிநடத்தி செல்லும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். இவ்வாறாக சிறப்பு மாணவர்களின் பெற்றோர்களும் நம்பிக்கை ஏற்படுத்தி எதிர்காலத்திற்கு வழி வகுக்கிறது என்று புவனா வாசுதேவன் கூறினார். இப்பள்ளி அனைத்து சாரா மாணவர்கள் வாய்ப்புகள் வழங்கும் நோக்கத்துடன் இக்கல்வி செயல்பட்டு வருகிறது. தங்கள் பிள்ளைகளின் மேல் பெற்றோர்களின் அங்கலாய்ப்பு, கனவுகள், எதிர்பார்ப்புகள் நிறைவடைய செய்யும் வகையில் மாணவர்களுக்கு புதுவையில் செயல்படும் வழிகாட்டி பள்ளியாக தங்கள் பள்ளி செயல்படுகிறது என்றும் கூறினார். புதுச்சேரியின் மைய பகுதியான காமராஜர் நகர் ஜொய் ஆலுக்காஸ் பின்புறம் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள சாய்பாபா ரெசிடென்சியின் மாடல் ஹவுஸ் திறப்பு விழா இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஒரு மணியளவில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். யாக்டோ ப்ராப்பர்ட்டிஸின் சாய்பாபா ரெசிடென்சியில் இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு, சிமெண்ட் கான்கிரீட் தளத்துடன் கார் பார்க்கிங் வசதி, lift with granite cladding, generator with packer, farm common area, car parking, pumps, thousand three B K, eight thousand two B K, fire extinguisher, provitamin common area, car parking, rain water researching, borewell with pump, arrangement common area, lightning automatic on off system போன்ற சிறப்பு அம்சங்கள் உள்ளது. இந்நிகழ்வை யாக்டோ ப்ராப்பர்ட்டி சிறப்பாக நடத்தி வைத்தனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து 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 ஆறு ஐந்து மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு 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 ஐந்து ஐந்து ஆறு ஐந்து ஆகும். புதுச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரியின் புதிய அங்கமான அவிரா டைமண்ட்ஸ் நிறுவனத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி மக்களின் பேராதரவை பெற்ற ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரி காலத்திற்கு ஏற்பவும் வாடிக்கையாளர்களின் தேவையை உணர்ந்தும் புதிய வடிவமைப்புகளை உள்ளடக்கிய நகைகளை விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் வைர நகைகளுக்கு பிரத்யேகமாக அவிரா டைமண்ட்ஸ் நிறுவனத்தை தொடங்கியுள்ளது. இதன் துவக்க விழா கொசக்கடை வீதியிலுள்ள லக்ஷ்மி ஜுவல்லரியில் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரி மற்றும் ஓஷன் ஸ்ப்ரே நிறுவனங்களின் தலைவர் நாகராஜன், மேலாண் இயக்குனர் நவீன் பாலாஜி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு அவிரா டைமண்ட்ஸ் நிறுவனத்தை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் மற்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் விழாவில் வாடிக்கையாளர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பதவி உயர்விற்காக நடைபெற்ற அசிஸ்டன்ட் தேர்வு முறையில் ஏற்பட்டுள்ள முறைகேடுகள் குறித்து சிபிஐக்கு புகார் அளிக்க உள்ளதாக எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம்பி வைத்திலிங்கம் அவர்கள், பதவி உயர்விற்கான துறை சார்ந்த அசிஸ்டன்ட் தேர்வு நடைபெற்றது. பத்தாண்டுகள் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே அந்த தேர்வை எழுத வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அனுபவங்கள் இல்லாதவரையும் தேர்வு எழுத அனுமதித்து இருக்கிறார்கள் என்பது வேதனையான ஒன்று என்றும் அவர் தெரிவித்தார். தேர்வை நடத்திவிட்டு அதற்குண்டான மதிப்பெண்களையும் தரவரிசை பட்டியலையும் வெளியிடாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். தரவரிசை பட்டியலை வெளியிட்டால் இவர்களின் குற்றங்கள் வெளியே தெரிந்துவிடும் என்று அதிகாரிகள் தயங்குவதாகவும் குற்றம் சாட்டினார். தேர்வு எழுதிய அத்தனை பேரின் மதிப்பெண்களையும் வெளியிடுவதோடு விடைத்தாள்களையும் பார்க்க அனுமதிக்க வேண்டுமென்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இல்லையென்றால் இது குறித்து சிபிஐக்கு புகார் அளிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அட்சய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பகம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி ஹயக்ரீவா பெருமாள் கோவிலில் தொடங்கியது. இதில் குழந்தைகள் கலந்து கொண்டு கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். குழந்தைகள் கல்வி தொடக்கத்தை ஆயுத பூஜை மற்றும் அட்சய திருதி நாளில் தொடங்கினார். அவர்கள் கல்வி பெருகும் என்று ஐதீகத்தின்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வித்யாரம்பம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து தங்களது குழந்தைகள் படிப்பை தொடங்கி வைக்கின்றனர். இந்நிலையில் அட்சய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி ஹயக்ரீவர் மற்றும் ஐயப்பன் கோவில்களில் தொடங்கியது. குறிப்பாக கல்விக்கு அதிபதியான புதுச்சேரி ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஹயக்ரீவர் கோவிலில் நெல்மணிகள் பரப்பி அதன் மீது ஹரி ஓம் என்று எழுதியும் ஆ ஆ என்று எழுதியும் குழந்தைகள் தங்களது கல்வி தொடக்க நிகழ்ச்சியை ஆரம்பித்தனர். இதில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டு சென்றனர். ஆர்எல்வி பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். என் சிவகுமரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
புதுச்சேரியில் அரசியல் சார்பற்ற மக்கள் இயக்கமாக கடந்த பதினாறு ஆண்டு காலமாக இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் பிபிஆர்பி ஆர்எல்வி என்ற பெயரில் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக மக்களின் தேவைகளை அறிந்தும் அதனை தீர்க்கின்ற வகையில் அரசிற்கும் மக்களுக்கும் உறவு பாலமாக இருந்து செயல்பட்டு வருகின்ற ஆர்எல்வி ஜனநாயக பேரவையில் சமீபத்தில் பழைய மாநில நிர்வாகிகள் கமிட்டியை கலைத்துவிட்டு புதிய மாநில அமைப்பாளராக சிவகுமரன் நியமிக்கப்பட்டார். அதன்படி முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, ஏம்பலம், ஊசுடு, இந்திரா நகர், வில்லியனூர் ஆகிய ஏழு தொகுதிகளுக்கு தொகுதி அமைப்பாளர்களையும் மாநில மகளிரணி, இளைஞரணி, மாணவர் அணிகளுக்கு அமைப்பாளர்களும் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்போது புதுச்சேரி ஆர்எல்வி ஜனநாயக பேரவைக்கு ஆறு பேர் கொண்ட புதிய மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். இதில் மாநில தலைவராக நடிகர் சூர்யா ரசிகர் மன்றத்தின் முன்னாள் தலைவர் சிவகுமரன் நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணனும் கணேஷ் மாநில பொதுச் செயலாளராக சிறுவயதிலிருந்தே மக்கள் நலனின் அக்கறை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தொடர்நிலையாக உதவி செய்து வரும் சமூக ஆர்வலர் மாஸ்கோ பொதுச் செயலாளராகவும், லாஸ்பேட்டை தொகுதியை சார்ந்த கோமதி பொருளாளராகவும், அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த ராஜகுரு செயலாளராகவும் நியமித்து மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை ஆர்எல்வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். முன்னதாக மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள எஸ் மாஸ்கோ ஆர்எல்வி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்து ஆசி பெற்றார். இதில் ஆர்எல்வி பேரவையின் மாநில இளைஞரணி அமைப்பாளர் ரவிவர்மன், முதலியார்பேட்டை அமைப்பாளர் சுப்பிரமணியன், வில்லியனூர் தொகுதி மகளிரணி அமைப்பாளர் பரமேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர். காரைக்கால் மாவட்ட பாஜக ஓபிசி அணியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் வெயிலிலிருந்து மக்களை பாதுகாக்கும் பொருட்டு காரைக்கால் வடக்கு தொகுதிக்குட்பட்ட அன்பு நகர் பகுதியில் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் காரை மாவட்ட தலைவர் முருகதாஸ் முன்னிலையில் மாநில செயலாளர் அமுதா ராணி செந்தில்குமார், மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா ஆகியோர் முன்னிலையில் ஐஸ்மோர், சர்பத், தர்பூசணி ஜூஸ் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. வெயிலில் தாகம் அதிகரித்து காணப்படுவதால் சாலை வழியில் சென்ற திரளான மக்கள் குளிர்பானங்களை அருந்தி சென்றனர். நிகழ்ச்சியில் திரளான பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் நடைபெற்றது. காரைக்காலை அடுத்து திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உண்டியல்களில் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையை மூன்று மாதத்திற்கு ஒருமுறை எண்ணப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோவில் ஊழியர்கள் மற்றும் வங்கி அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் உண்டியல் எண்ணும் பணிகளை கோவில் நிர்வாகம் சார்பில் சிசிடிவி கேமரா மூலமாக கண்காணித்து வருகின்றனர். பிள்ளையார்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவிலில் படுகளம் எழுதல் நிகழ்வு மற்றும் கும்பம் படைத்தல் நிகழ்வு இன்று திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் எட்டாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தேசிய அளவில் புகழ்பெற்ற வருடாந்திர தேர் திருவிழா மற்றும் சுவாமி திருக்கல்யாணம் கடந்த மாதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் மிக சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்த நிலையில் பதினாறு நாட்கள் கழித்து மகாபாரத போர் முடிந்து அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் படுகளம் எழுதல் நிகழ்வு இன்று திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து கும்பம் கொட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் கூத்தாண்டவர் களபலிக்கும் பிறகு கோவில் நடை பதினாறு நாட்கள் சாத்தப்பட்டு சுவாமி மீண்டும் உயிர்த்தெழுந்து மறு பிறப்பெடுக்கும் நிகழ்வான இன்று கோவில் மீண்டும் திறக்கப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இரவு மகாபாரத தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அரியாங்குப்பம் ஸ்ரீ செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலய தேர் திருவிழாவில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செடிலாடும் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட திருத்தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருத்தேர் திருவிழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திருத்தேரின் வீதி உலாவினை வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.